Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனது அன்பான கும்பராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத ராசி பலன். இந்த ஆகஸ்ட் மாதம் அப்பா இந்த வருஷம் ஆரம்பித்து 7 மாதம் ஓடிப்போச்சு, 8வது மாதம் ரன்னிங். இந்த 8வது மாதம் எப்படிப்பட்ட மாதம்? எல்லா வேலைகளும் எட்டுகின்ற வேலைகளா இல்லது கொட்டாவி விடக்கூடிய அமைப்பாக இருக்குமா? பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படிங்கும்போது மாத ஆரம்பத்தில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுதே அற்புதமான மாதமாக அமையும் என்று சொல்லிக்கொள்கிறேன். அதுவே உங்களுக்கு பெரிய சந்தோஷம். ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், நிறைய கிரகங்கள் உங்களுக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்குது. சில கிரகங்கள் மூலமாக கொஞ்சம் இது, மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. 5, 8 குடை அதிபதி புத பகவான் 5ஆம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். குழந்தைகள் மூலமாக சில நன்மைகள், ஆன்மீக விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இருந்தாலும் ரெண்டே நாள் தான். 3/8/2025 இந்த ஒரு பகிரவண ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துக்கு வந்துட்டு ஒரு உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாகும். தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் நிதானமாக சூதனமாக நடந்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உத்தியோகத்தில் கொஞ்சம் மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும். இந்த சக நண்பர்களே சில பிரச்சனைகளை எழுப்புவாங்க. அதனால் அவங்களெல்லாம் கொஞ்சம் அப்படியே கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அதேமாதிரி அவங்களோட பர்சனல் லைஃபு, பர்சனல் இதிலெல்லாம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வட்டி கிட்டி கட்டணும் அப்படின்னா கரெக்டாக அந்த டயத்துக்கு டியூ டேட்டுக்கு முன்னாடியே கட்டிடுங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ கிரெடிட் கார்டு தான், ஏகப்பட்ட கிரெடிட் கார்டு, SBI credit கார்டுங்கன்னா அந்த கிரெடிட் கார்டு, இந்த கிரெடிட் கார்டு, ஆக்சிஸ் பேங்க்கு, அது எவ்வளோ 1008 பேங்க் இருக்குது, 1008 கிரெடிட் கார்டு எல்லாருமே வச்சுருக்காங்க. அப்போ அந்த கிரெடிட் கார்டுக்கு அந்த டியூ டேட்டுக்கு கரெக்டாக பணத்தை கட்டிடுங்க. மற்றபடி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. 25/8/2025 இந்த புத பகவான் கலத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 7ஆம் இடத்துக்கு வரது பரவாயில்லை, ஒரு இது பரவாயில்லை. ஏன் அப்படின்னா உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார், ஓகே. ஆனால் கலத்திரஸ்தானம் அப்படிங்கும்போது அங்கே கேது இருக்கார், கேதுவோட சேர்றார். கேதுவோட சேரும்போது கண்டிப்பாக குழப்பங்கள் இருக்கும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏதாவது ஆப்ரேஷன் அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி நண்பர்கள் விஷயத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் வரலாம். அதனால் அவங்கக்கிட்டலாம் பேசுகிற வார்த்தைகளை கவனமாக இருங்க. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கங்க. அடுத்தபடியாக 4, 9 கூடிய அதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு வெரி யூஸ்ஃபுல் கிரகம். எப்படின்னா எல்லா கிரகமும் ஓகே தான், ஆனால் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஓகே. ஏன் அப்படின்னா சுகாதிபதி, பாக்கியாதிபதி. இந்த 4, 9 கூடிய அதிபதி எங்கே இருக்காருன்னா பஞ்சமஸ்தானத்தில் தான் இருக்கார். பஞ்சமஸ்தானம் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு விஷயங்கள் தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவுகள்லாம் தெளிவாக இருக்கும். குழந்தைகள் அதெல்லாம் ஓரளவுக்கு தெளிவாக கொஞ்சம் சில வேலைகளை செய்வீங்க. அடுத்தபடியாக ஆன்மீக விஷயங்களுக்காக சில முக்கியமான சில திட்டங்களை தீட்டுவீர்கள். இந்த பயணங்கள் இப்படி போகலாம், காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரிலாம் போகிறதுக்கு திட்டம் போடுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதேமாதிரி விலை உயர்ந்த பொருளை வாங்கணும், அப்படிங்கிற ஒரு திட்டமெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் இந்த நேரத்தில் நீங்கள் சாதிச்சுக்கலாம். மற்றபடி கடன் சுமை கொஞ்சம் அதிகமாகும், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் உங்களுக்கு பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டத்தை கொண்டு வருவார். அதனாலே ஒரு சந்தோஷமான வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியே 21/8/2025 இந்த சுக்கிர பகவான் பகிர்வன ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துக்கு வந்து ஆறாம் இடம் மறைவுங்கிறதுனால அந்த ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானால் கொஞ்சம் வேலை பளு அதிகமாகும் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில். இந்த நேரத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடன் சுமை இருந்ததுன்னா கொஞ்சம் கரெக்டாக அந்த வட்டி கிட்டியெல்லாம் கரெக்டாக கட்டிடுங்க. சரியா? அடுத்தபடியாக 3, 10 குடைய அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு சகாயாதிபதி, ஜீவனாதிபதி. எவ்வளவுக்கு எவ்வளோ வேலை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் ஜீவனத்தை விருத்தி அடைய வைப்பார். அப்போ இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு எங்கே இருக்காருன்னா அஷ்டம ராசியில் இருக்கார். அஷ்டம ராசினாலே கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். சரியா? மறைவு ஸ்தானம். அப்போ மறைவு ஸ்தானம் அப்படிங்கும்போதே சில பிரச்சனைகள் எழலாம். இதில் உத்தியோகத்தில் கொஞ்சம் கடுமையாக போராடணும். கரெக்டாக அதான் உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சிட்டாலே போதும், அவ்வளோதான். எல்லா இடத்துலையும் அதே தாங்க. இப்போ எல்லாருக்கும் என்ன பிரச்சனை வருது தெரியுமா? நமக்கு என்ன வருமானம் வருதுங்கிறத நம்ம பார்க்குறது கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு என்ன வருமானம் வருது, அப்படி தான். உத்தியோகத்துலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன சம்பளம் வருது, நம்ம என்ன ஒர்க் பண்ணுறோம், அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. பக்கத்தில் இருக்கிறவன் என்ன சம்பளம் வாங்குறான், அவனுக்கு எப்படி இப்படியெல்லாம் நடக்கிறது அப்படிங்கிறதுனால தான் பிரச்சனையே அதிகமாகுது. அதெல்லாம் விட்டுட்டு உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதான் அப்பா அம்மாட்ட அனாவசியமான சண்டைகள்லாம் வேண்டாம். அதேமாரி மனைவி கிட்ட கொஞ்சம், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. இந்த இடத்துல முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஜீவனம் விருத்தி அடையும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக களத்திராதிபதி. இந்த களத்திராதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்த அதிபதி. அதனால தான் சாதாரணமாக பார்த்தீங்கன்னாலே இந்த மகரம், கும்பம், அதேமாரி கடகம், சிம்மம் இவங்களுக்கெல்லாம் இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் அனுசரித்து போனால் தான் வெற்றி. நல்லா கவனிங்க, அனுசரித்து போனால் தான் வெற்றி. அனுசரிச்சுக்க மாட்டேங்கும் போது தான் பிரச்சனையே வருது, வேறு ஒன்றும் இல்லை. இதை சரி பண்ணிக்கணும். சரியா? இந்த சூரிய பகவான் எங்கே இருக்காருன்னா சூப்பராக பகைரோண ரோகஸ்தானத்தில் இருக்கார். ஆறாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். சூரிய பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா இந்த 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள் உபஜயஸ்தானங்கள். அதில் சூரியன், செவ்வாய் இவங்கெல்லாம் இருந்தால் ரொம்ப விசேஷம். அப்போ ஆறாம் இடத்துல இருக்கிற சூரிய பகவான் உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு உயர்வை கொடுப்பார், ஒரு தெம்பை கொடுப்பார், ஒரு தைரியத்தை கொடுப்பார், ஒரு உத்வேகத்தை கொடுப்பார். ருணம், கடன் சுமையை குறையிறதுக்கு இந்த சூரிய பகவான் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். அதை வச்சு தான் நீங்கள் அந்த கடனை அங்கே வரதை அப்படி அடைச்சிக்கணும். புரியுதா? அதேமாதிரி உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு சூழ்நிலை இந்த களத்திர அதிபதி சூரிய பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கப்பட்ட திட்டம் வெற்றி அடையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்ல நல்லபடியாக இருக்கும். உத்தியோகம் நிமித்தமாக சில வேலைகள் அற்புதமாக செய்வீங்க. புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அடுத்தபடியாக 17/8/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வர்றாருன்னா களத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார். ஏழாம் இடத்துக்கு வந்தோடனே டென்ஷன் அதிகமாகும். ஏன்னா அங்கே ஏற்கனவே கேது பகவான் இருந்துட்டு உங்களுக்கு டென்ஷன் கொடுத்துட்டு இருக்கார். அவரோட இவரும் சேர்றதுனால கொஞ்சம் மத்தியமமான பலன்கள் தான் கிடைக்கும். இருந்தாலும் கவனமாக இருக்கணும் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில். அதேமாரி வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலமாக சில குழப்பங்கள் வரலாம். அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. நண்பர்கள் விஷயத்தில் தேவையில்லாத பிரச்சனையில் மூக்க நுழைக்க வேண்டாம். அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள்கிட்ட தேவையில்லாத குழப்பங்களெல்லாம் வச்சுக்க வேண்டாம். சரியா? அடுத்தபடியாக உங்களுக்கு அற்புதமான ஒரு இது என்னென்னா 2, 11 கூடிய அதிபதி குரு. குரு வந்து உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, லாபாதிபதி. அவர் எங்கே இருக்காருன்னா அருமையாக பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் இவர் தான் தீர்த்து வச்சுட்டு இருக்கார். புரியுறதா? நீங்கள் கேட்கலாம், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நல்லபடியாக இருக்கேன்னா அதுக்கு இந்த காரணம் தான். குரு பகவான் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் வந்து நிறைய நன்மைகளை கொடுக்குறாரு. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு 2, 11 கூடிய அதிபதி, சூப்பர். அவர் வந்து 5ஆம் இடத்துக்கு வந்ததுலேருந்தே ஓரளவுக்கு மனசில் தெளிவு இருக்குது. ஏன்னா குரு வந்து 2, 5, 7, 9, 11 இருந்தாருன்னா ரொம்ப விசேஷம். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். பூஜை புனஸ்காரங்களில் கலந்துப்பீங்க. கோவில் திருப்பணிகளில் ஈடுபடுவீங்க. பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள், இதெல்லாம் நல்லபடியான ஒரு முன்னேற்றம். அந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வை உங்களோட பாக்கியஸ்தானத்தில் விழுறது ரொம்ப விசேஷம். பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறார். லாபஸ்தானத்தை பார்க்குறது அற்புதம். ஏன்னா குரு வந்து 11ஆம் இடத்தை பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். 9, 11 பார்க்குறது ரொம்ப விசேஷம். எந்த ஸ்தானத்தை பார்க்குறாரோ அந்த இதை காரகத்தை கொடுத்துருவார், அந்த பாவகத்தை. அப்போ அந்த பாவகம் அப்படிங்கும்போது உங்களுக்கு லாபகரமான பாவகம், அந்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி உத்தியோகத்தில் ஒரு உயர்வு, தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம். சரியா? அடுத்தபடியாக 9ஆம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஜென்மராசியை குரு பார்த்தாலே ரொம்ப விசேஷம். எதையுமே கேர் பண்ணிக்க வேணாம். ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் தெளிவாக இருக்கும். அடுத்தபடியாக உங்கள் ராசிநாதனும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். ஆல்மோஸ்ட் 7.5 முடிய போகிறது. அந்த தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வக்கரகதியில் இருக்கார். அதனால் தனவரவு கொஞ்சம் டைட்டாக இருக்கும். வாக்குறுதிகள் கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் பெருசுப்படுத்திக்காமல் உங்கள் வேலையில் நீங்கள் பாருங்கள். இவர் தான் விரையாதிபதி அப்படிங்கிறனால எதிர்பாராத செலவுகள் வரலாம். அந்த அனாவசிய செலவா அவசியமான செலவான்னு நீங்கள் டிசைட் பண்ணி அதை பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா கரெக்டாக வாங்கி தான் ஆகணும்னா வாங்கிடுங்க. இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னா அப்புறம் பார்த்துக்கலாம். சரியா? அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் ஜென்மராசியில் இருக்கார். ஜென்மராசியில் இருக்கிறது பரவாயில்லை. இருந்தாலும் ஏன் பரவாயில்லை அப்படின்னா குரு 9ஆம் பறவையாக பார்க்கறதுனால, புரியுதா? அதனால் ஓரளவுக்கு உங்களுக்கு சில முன்னேற்றங்கள் இருக்கும். இருந்தாலும் அப்பப்போ ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து ஓடும், அதுக்கப்புறம் ஓடியே போயிடும், அது கவலைப்பட வேண்டாம். அடுத்தபடியாக சாயா கிரகம் என்று அழைக்கப்படக்கூடிய மற்றொரு கிரகம் கேது பகவான் ஞானக்காரகன். அவர் எங்கே இருக்காருன்னா 7ஆம் இடம். 7ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் மத்தியமமான பலன்கள் தான். குடும்பத்தில் கொஞ்சம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் குழப்பம் இருக்கும். ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிறவா கூட கொஞ்சம் ஒரு பேச்சுவார்த்தை கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி ஆகும். அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை நம்ம அவாய்ட் பண்ணினாலே வெற்றி. அதே மாதிரி உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா டெய்லி காலையில் எழுந்தோடனே ஓம் ஸ்ரீ அக்னிபுரீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ அக்னிபுரீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு 108 தடவை சொல்லிவிட்டு உங்கள் வேலைகளெல்லாம் பண்ணுங்கோ. இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியாக பரிகாரமாக புற்றுக்கோயில் போயிட்டு வரணும். கண்டிப்பாக புற்றுக்கோயில் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாள் போகிறது ரொம்ப விசேஷம். 3 நாள் போக முடியாதவங்க கண்டிப்பாக ஒரு நாள் போயிட்டு வாங்க. அம்பாள் வழிபாடு, நாகர்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க.
அற்புதமான உங்களுக்கு முன்னேற்றம் வரும். உங்கள் மனக்குறைகள் தீரும், மனச்சங்கடங்கள் தீரும், மனதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்களுக்கு ஒரு தெளிவான தீர்வு அருமையாக கிடைக்கும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள ஆயுள்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானிற்கு சனிக்கிழமைகளில் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய் மிகை கட்கஹஸ்தாய் மிகை தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஒரு 27 தடவை சொல்லிட்டு 7 தீபம் போட்டுட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் இந்த சனீஸ்வர பகவானால் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் விரையாதிபதி, விரயங்கள் கட்டுப்படும். உங்கள் மனசில் ஒரு தைரியம் கிடைக்கும். எடுக்கிற காரியங்களில் ஒரு சிறப்பான சூழ்நிலை அருமையாக கிடைக்கும். முக்கியமாக குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும், உத்தியோகத்தில் இருக்கிற பிரச்சனைகள், தொழில் வியாபாரத்தில் இருக்கிற பிரச்சனைகள் இதெல்லாம் கண்டிப்பாக தீர்றதுக்கு நிறையா உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்குங்க. அது இந்த ரெண்டு பரிகாரம் பண்ணாலே அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரங்களின் மூலம் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அதி அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.